குழந்தைகளே, தமிழ் உயிரெழுத்துகளையும் ஆயுத எழுத்தையும் அறிந்து கொள்வோம் வாருங்கள். ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இலை. ஈ லை இலை. ஈ ஈட்டி. ஈ it D ஈட்டி. உ உரல். உ ர இல் உரல். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓணான். ஓ நா இன் ஓணான். ஔ ஔவையார். ஔ பை யா இர் ஔவையார். அக் எஃகுவாள். ஏ அக் கு வா இல் எஃகுவாள். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாளை சந்திப்போம்.